நன்றி. அடுத்தபடியாக போடி சட்டமன்ற தொகுதியின் மூத்த பொறுப்பாளர் அன்புள்ளவர் சரவணன் அவர்கள் பேருரையாற்றுவார்.
தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Waqfu வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து இன்றைய தினம் மாநிலமெங்கும் naam tamilar கட்சி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டுள்ளது. இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்த உள்ளார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பாத்தீங்கன்னா மக்களை பதட்டத்திலே வச்சிருக்கு. அவன் ஓட்டு வாங்கணுங்கிறக்காண்டி சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி உளவியல் ரீதியாக அவங்கள வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள ஒரு பதட்டத்திலே வச்சிருக்கணும்னு ஆசைப்படுது. என்ன நீ பெரும்பான்மை, இங்க எண்ணிக்கையில பெரும்பான்மையா இருப்ப, பக்கத்து நாட்டுல நீ சிறுபான்மை, இதுல என்ன பெருமை? மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சு ஒரு முதலமைச்சர் பிரதமரா இருக்க முதலமைச்சரா இருக்கேன்னா எல்லா மக்களுக்குமான ஆட்சியை தானே நடத்தணும். எப்ப பார்த்தாலும் அவங்கள நோண்டிக்கிட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து இப்பதான் பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டி ஒரு இருபது முப்பது வருஷமா அவங்கள வந்து பதட்டத்திலே வச்சிருந்த கொஞ்சம் இயல்புல திரும்பக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொத்துக்களை திருடுறதுக்கான முயற்சியில இந்த அரசு ஈடுபடுது. இப்ப சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளே அதை ஏத்துக்கல. அது வரைக்குள்ளே நிறைய வேறுபாடு. அந்த Waqfu வாரிய சொத்துக்கள் நிறைய ஆக்கிரமிப்புகள் வேற இருக்கு. பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேல வந்து அந்த சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு வந்தா அந்த சொத்துக்கள் வந்து எவன் ஆக்கிரமிப்பு வச்சிருக்கான் அவனுக்கே சொந்தம்லாம் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க. Waqfu வாரியத்துல வந்து வந்து முந்தைய இஸ்லாத்தை ஏற்றவங்க மட்டுமே பொறுப்பாளராக இருந்தாங்க. இப்ப அதுல வந்து யார் வேணாலும் எந்த மதத்தை சேர்ந்தவனாலும் இருக்கலாங்கிறீங்க. இது எந்த ஒரு நியாயம்? நம்ம ஊர்ல இருக்க கோயில்ல சுப்பிரமணிய கோயில், பெருமாள் கோயில், எத்தனையோ எண்ணற்ற கோயில் இருக்கு. அதுல அவங்க பொறுப்புல இருக்காங்களா? ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு கோயிலோட செயல் அலுவலரா ஒரு ஒரு இஸ்லாம் பேர் கொண்டவங்களை நியமிச்சிட்டாங்க. ஆனா அவர் இந்து. இதை தெரியாம எச் ராஜா எல்லாம் பாத்தீங்கன்னா மேலங்களும் குதிச்சாப்ல, அது எப்படி அந்த அம்மா வந்து பொறுப்புல போடலாம் செய்யலாம்னு. கடைசியில அது விசாரிச்சு பார்த்தா அவங்க வந்து இஸ்லாமியரே இல்லை. அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர் பேரை வந்து அந்த குழந்தைக்கு பேர் வச்சிருக்காங்க, அது அரபு பேரு. அதை பார்த்துட்டு எச் ராஜா வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க இஸ்லாமியர் இஸ்லாமியர் கடைசி பார்த்தா அவங்க இந்து மதத்தை ஏற்றுக்கிட்டவங்க. இவங்க ஏதாவது ஒண்ண சொல்லி மக்களிடம் பிளவுபடுத்தி அதன் மூலமா வாக்க வாங்க முயற்சி பண்றாங்க. இந்த நிலைமையெல்லாம் மாத்தணும். திருப்பி திருப்பி இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா போன்ற கட்சிகளை வந்து வளர விட்டோம்னா இதுதான் நடக்கும். லட்சக்கணக்கான ஈழத்தமிழர் கொலை பண்ண இந்த காங்கிரஸ் பல கோடிக்கணக்கான மக்களோட மனசுல நஞ்ச விதிச்சு வாக்குகளை வாங்கி அதன் மூலமா ஆட்சி அதிகாரத்துல உட்கார நினைக்கிற இந்த உட்கார்ந்துருக்க இந்த பிஜேபி இது போன்ற கட்சிகள் இந்த மண்ணில் வளர்வது மிகவும் ஆபத்தான போக்கு. இனிமேலாவது தாய் தமிழ் சொந்தங்கள் இதனை மனதில் கொண்டு வருங்காலங்கள்ல இந்த தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்காதீங்க. அதெல்லாம் ஒரு அவமானம். இன்னும் நீ போய் கை கூம்பி தாமரைக்கு ஓட்டு போடுறீங்கன்னா எப்படி ஒரு ஒரு எண்ணெய் வச்சிருக்குது. நிறைய ஆதங்கமா இருக்கு. ஏதோ வார்த்தையை விட்டுருமோன்னு பயமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
இனி இனி பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டங்களை திருத்தக்கூடிய முயற்சியை கைவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கோரிக்கையை விடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.